இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
டானா விபாவா நிதி கட்சிக்கு கொடுக்கப்பட்டதை முஹிடின் யாசின் ஒப்புக்கொண்டாரா? டானா விபாவா நிதியை தாம் எடுக்கவில்லை என்றும் அது கட்சிக்கு கொடுக்கப்பட்டது என்றும் முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் பேசிய காணொலி ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அரசாங்க நிதியாக டானா விபாவாவில் இருந்து ஒரு காசு கூட என்னுடைய பாக்கெட்டுக்கு வரவில்லை, அது கட்சிக்கு கொடுக்கப்பட்டது என அவர் அக்காணொலியில் பேசியுள்ளார். முன்னாள் பிரதமரான அவர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி நிதியை மோசடி செய்துள்ளதாக குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். இதற்கிடையில் அவர் இவ்வாறு பேசியிருக்கும் காணொலி காட்டுத்தீ போல பரவி வருகிறது. முஹிடினே வாக்குமூலம் கொடுத்துவிட்டார். இதன் தொடர்பில் எஸ் பி ஆர் எம்மின் வேலை எளிதாக முடிந்துவிட்டது என நெட்டிசன்கள் அக்காணொலியை பகிர்ந்து கருத்துரைத்து வருகின்றனர். விஜயலட்சுமி புதையுண்ட இடத்தில் மகன் மலர் மாலை தூவி பிரார்த்தனை. தலைநகர் ஜாலன் மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வில் புதையுண்டு காணாமல் போன நாற்பத்தி எட்டு வயதுடைய இந்திய மாது விஜயலட்சுமிக்கு அவரது மகன் சூர்யா மலர் மாலை தூவி பிரார்த்தனை செய்தார். சம்பவ இடத்தில் அவர் மாலையுடன் பிரார்த்தனை செய்யும் காணொளி சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. கடந்த மாதம் நிகழ்ந்த இச்சம்பவத்தை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் மீட்பு பணி மேற்கொள்ளப்பட்டு பின்னர் நிறுத்தப்பட்டது. இதனால் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் தாயகத்திற்கு திரும்பினர். இரு தினங்களுக்கு முன்பு மீண்டும் மலேசியா வந்த அவரின் மகன் சூர்யா தன் தாய் புதையுண்ட இடத்திற்கு சென்று பிரார்த்தனை செய்துள்ளார். முன்னதாக விஜயலட்சுமியின் குடும்பத்தினருக்கு நன்கொடையாக முப்பதாயிரம் ரிங்கிட் வழங்கியதாக பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் ஜலிஹா முஸ்தபா கூறியிருந்தார். அதோடு அவருக்கு நஷ்ட ஈடு வழங்குவது குறித்து அமைச்சரவையில் கலந்து பேசுவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். சம்பவம் நிகழ்ந்து ஒரு மாதத்திற்கு மேல் ஆகியும் இதுவரையில் நஷ்ட ஈடு குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. Counter setting சிண்டிகேட்டிற்கு சுற்றுலா விசாவே முதன்மை காரணம். கேஎல்ஐஏ விமான நிலையங்களில் கவுண்டர் செட்டிங் சிண்டிகேட்டிற்கு அந்நிய நாட்டினர் பயன்படுத்தும் சுற்றுலா விசாவே முதன்மை காரணம் என எஸ் பி ஆர் எம் தெரிவித்துள்ளது. மலேசியாவில் வேலை செய்ய சுற்றுலா விசாவை பயன்படுத்தி அந்நிய பிரஜைகள் நாட்டிற்குள் பயணி போல் நுழைந்து விடுகின்றனர். அதோடு கவுண்டர் செட்டிங் வாயிலாக அமலாக்க அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து நாட்டிற்குள் நுழைந்து விடுகின்றனர். இதனால் பிளாக் லிஸ்ட் பட்டியலில் பெயர் இடம்பெறாமல் தப்பித்து விடுகின்றனர் என எஸ் பி ஆர் எம் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
குறிப்பாக நேபாள், வங்களாதேசம், மியான்மர் உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து வரும் அந்நிய பிரஜைகள் சட்ட விதிகளை பின்பற்றுவதில்லை. இந்நாட்டில் வேலை செய்வதற்காக வேலை பெர்மிட் பெற தவறான வழியை பின்பற்றி ஆறாயிரம் ரிங்கிட் முதல் பன்னிரெண்டாயிரம் ரிங்கிட் வரை அந்நிய பிரஜைகள் செலவிடுகின்றனர். இத்தகவலை எஸ்பிஆர்எம்மின் விசாரணை ஆய்வு பிரிவின் இயக்குநர் டத்தோ ஜைனால் டரூஸ் உறுதிப்படுத்தினார். சிறார்களை பயன்படுத்தி நிதி வசூல் குளோபல் இக்வான் நிறுவனத்திற்கு எதிராக குற்றச்சாட்டு. குளோபல் இக்வான் நிறுவனத்திற்கு சொந்தமான இல்லங்களில் வசிக்கும் ஐநூற்று எழுபத்தி இரண்டு சிறார்களை ஆதரவற்றோர் என கூறி ஜிஐஎஸ்பி ஹோல்டிங்ஸ் நன்கொடை கோரியதற்கான உண்மை தன்மையை போலீசார் விசாரித்து வருகின்றனர். தங்களின் பெற்றோர் யார் என்று தெரியாது என கூறும்படி அந்த இல்லங்களில் உள்ள சிறார்கள் அறிவுறுத்தப்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் கூறினார். இது நன்கொடைகளை வசூலிப்பதற்கான ஒரு தந்திரமாக இருக்கலாம், பின்னர் அது பிற நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படலாம் என்று கோலாலம்பூர் போலீஸ் பயிற்சி மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அவர் தெரிவித்தார். பல உறுப்பினர்கள் விசாரணையின் போது அப்பிள்ளைகள் தங்களுடையவை என்பதை ஒப்புக்கொள்ள மறுப்பதால் மோசடி செய்ததற்காக அவர்களை விசாரிக்க முடியும். சில உறுப்பினர்களுக்கு நான்கு மனைவிகள் மற்றும் முப்பத்தி நான்கு பிள்ளைகள் இருக்கும் தகவலையும் அவர் அம்பலப்படுத்தினார். அவர்களில் பலர் நிறுவனத்தின் தொண்டு இல்லங்களில் வைக்கப்பட்டுள்ளனர். அந்த முப்பத்து நான்கு பிள்ளைகளில் இருவர் மட்டுமே பெற்றோருடன் வசிக்கின்றனர். மற்ற முப்பத்தி இரண்டு குழந்தைகளின் பெயர்களை கேட்டால் அது அவர்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டார். இதுவரை குளோபல் இக்வான் நிறுவனம் சம்பந்தப்பட்ட நூற்று முப்பத்தி எட்டு வங்கி கணக்குகள் முடக்கப்பட்ட வேளையில் மேலும் பதினைந்து கணக்குகள் மூடப்பட்டுவிட்டன. மேலும் பதினெட்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து எண்பத்து ஐந்து வெள்ளி மதிப்புள்ள பல்வேறு வகையான இருபத்தி இரண்டு வாகனங்களும் பதினான்கு சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளன என்றும் ஐஜிபி கூறினார். ஈஸ்வரன் வழக்கில் அக்டோபர் மூன்றாம் திகதி தீர்ப்பு அறிவிக்கப்படும். சிங்கப்பூர் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரனின் வழக்கில் அக்டோபர் மூன்றாம் திகதி தண்டனை அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுவரையில் அவருடைய பிணை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வாதங்களை முன்வைத்ததற்காக அரசாங்க தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதி வின்சன் ஹாங் நன்றி தெரிவித்தார். ஈஸ்வரனின் தண்டனையை முடிவு செய்ய தமக்கு நேரம் தேவைப்படுவதாக அவர் சொன்னார். இருதரப்பு வழக்கறிஞர்களும் தண்டனை குறித்து கூடுதல் வாதங்களை முன்வைக்க விரும்பினால் வரும் வியாழக்கிழமைக்குள் அவற்றை சமர்ப்பிக்கும்படி நீதிபதி கேட்டுக்கொண்டார்.
ஈஸ்வரன் மொத்தம் முப்பத்து ஐந்து குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கினார். அவற்றில் அவர் ஒப்புக்கொண்ட ஐந்து குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதர முப்பது குற்றச்சாட்டுக்கள் கைவிடப்பட்டன. மக்கோத்தா சட்டமன்ற தொகுதியில் இன்று முன்கூட்டியே வாக்களிப்பு நடைபெற்றது. ஜொகூர் மக்கோத்தா சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரும் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் வேளையில் முன்கூட்டியே வாக்களிக்கும் நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டது. இன்று காலை எட்டு மணி தொடங்கி டேவான் மக்கோத்தா, கெம் மக்கோத்தா, டேவான் பெங்காமான் ஜம்ரூட், தாமான் பெருமஹான் போலீஸ் டைரா குளுவாங், சுல்தான் ஸ்ரீ இப்ராஹிம் தேசிய பள்ளி ஆகிய மூன்று இடங்களில் மாலை ஐந்து மணி வரையில் வாக்களிப்பு நடைபெற்றது. இதில் நான்காயிரத்து ஐநூற்று பத்து இராணுவ வீரர்கள், நானூற்று ஒன்று போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அவர்களின் துணைவியார்கள் வாக்களித்தனர். இந்த இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி சார்பில் ஷேட் உசேன் ஷேட் அப்துல்லா, பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் முகமது ஹைசான் ஜாஃபார் போட்டியிடுகின்றனர். வரும் சனிக்கிழமை நடைபெறும் இடைத்தேர்தலில் மொத்தம் அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று பதினெட்டு பேர் வாக்களிக்கும் தகுதியை பெற்றுள்ளனர். குப்பை தொட்டியை மோதி இரு உடன்பிறப்புகள் பரிதாப மரணம். மலாக்கா அயர்கரோ லெபோ சுங்கை உடாங்கில் சாலை ஓரத்தில் வைக்கப்பட்டிருந்த இரும்பு குப்பை தொட்டியை மோட்டார் சைக்கிளில் மோதிய இரு உடன்பிறப்புகள் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிகாலை நிகழ்ந்த இச்சம்பவத்தில் பதினெட்டு வயதுடைய முகமது ஹமீருல் அசிசி, அவரின் ஐந்து வயது சகோதரி நூர் அஃபிகா சோஃபியா ஆகியோர் உயிரிழந்தனர். அவ்விருவரும் மோட்டார் சைக்கிளில் அயர்கரோவில் இருந்து சுங்கை உடாங்கை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக மலாக்கா தெங்கா மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி கிறிஸ்டபர் ஃபடிட் கூறினார். சம்பவ இடத்தை அடைந்த போது சாலையோரம் வைக்கப்பட்டிருந்த குப்பை தொட்டியை கவனிக்க தவறிய முகமது அமீருல் கட்டுப்பாட்டை இழந்து அதில் மோதியது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இந்த விபத்தில் பலத்த காயங்களுக்கு உள்ளான அவ்விரு உடன்பிறப்புகளும் மலாக்கா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். எனினும் சிகிச்சை பலனின்றி அவர்கள் உயிரிழந்தனர் என்று அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.